எல்லாருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 21,446 அன்பு உறவுகளே, எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி வந்து மணி இப்போ 11 மணி ஆயிடுச்சு. இன்னும் சாப்பிடல, சாப்பிட்றதுக்கு நேரமும் இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குது. இப்போ தான் சாதம் வச்சுருக்கேன், ரசம் வைக்கலாம், முட்டை மட்டும் தான் வாங்கிட்டு வரணும். சரி, ஒரு 12 மணிக்காக கூட சாப்பிட்டுக்கலாம் ஒரேடியான. இப்போது அகெயின் வந்து tea, morning tea, அது செகண்ட் டீ இப்போ ரெடியாக குடிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து வீடியோஸு சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு மேலே நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ளைட் சத்தம் போயிட்டு இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு யூடியூபர் வேலை செய்கிறதுன்றது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. ஏன் கஷ்டம்னு சொல்கிறேன்னா, நேரத்துக்கு நம்மளால் சாப்பிடவே முடியாது, நேரத்துக்கு நிச்சயமாக சாப்பிட முடியாது. அதே மாதிரி ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து குடும்பம், குழந்தைங்க, ஒரு ஃபேமிலி லைஃப்குள்ளே இருக்கும்போது யூடியூபர் ஒர்க்கும் நம்ம சேர்த்து செய்யும் போது it is too difficult to balance both the family and the YouTube work. ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் எனக்கு இருக்கிற சில அதிகமான வேலைகள் எப்படின்னா, ஒரு சாமிக்கு முன்னே விநாயகர் சதுர்த்தினா வீட்லேயும் வேலை இருக்கும், அந்த சமயம் கோயில்லையும் வேலை இருக்கும். அதே மாதிரி தான் ஆடி மாதம் வீட்லேயும் வேலை இருக்கும், கோயில்லையும் நம்மளுக்கு யூடியூப் ஒர்க்கு ரெண்டுமே வந்து சேம் டைமில் இருக்கும். நம்மளால் வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு வீடியோ பண்ணவே முடியாது, அதை யூடியூப் ஒர்க்கை நம்மளால் செய்ய முடியாது. அப்படியே ஒரு வேலை போனோன்னா கூட ரொம்ப நம்மளுக்கு வேலை வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்மளால் நம்ம சாப்பிட்ற நேரம், நம்ம ரெஸ்ட் எடுக்கிற நேரம் எல்லாத்தையுமே நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். ஸோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு ஒரு யூடியூப் ஒர்க்கு, அதுவும் ஃபீல்டில் வெளியில் போயிட்டு பண்ணிட்டு வராங்கன்னா it is not just an easy task, ஈஸியான விஷயமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஒரு ஃபீல்டுன்னு சொல்லும்போது ஒவ்வொரு இடம் வேறு வேறு கோயில்களுக்கு நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வேறு வேறு கோயிலுக்கு போகணும். இங்கேருந்து நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போகணும். வண்டி ஓட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு சாப்பாடு ரெடி பண்ணணும். ஏன்னா காலையில், மதியானம், சாயங்காலம் பிரசாதம் கொடுக்கறதுன்றது it is an option, option தான் அது. கிடைச்சா உண்டு, இல்லைனாலும் இல்லை. ஆனால் வீட்டில் கம்பல்சரியாக நம்ம 3 வேளை சமைக்கிறதுன்றது it is necessary one. So அந்த மாதிரி இருக்கும்போது வீட்டையும் பேலன்ஸ் பண்ணி ஒரு யூடியூப் ஒர்க்கையும் பேலன்ஸ் பண்ணுறதுன்றது it is too difficult. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு நல்ல வீடியோஸை நான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். எனக்கு வந்து tuition centre வைக்கணும்னு ஆசை. ஏழை குழந்தைங்க, படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு ஒரு ரூபா கூட ஃபீஸ் வாங்காமல் அந்த கல்வியை இலவசமாக கொடுக்கணுன்றது என்னோட ஒரு மனசில் இருக்கிற ஒரு ஆசை. நிச்சயமாக அதை கடவுள் என் மூலமாக எல்லாருக்குமே அதை நிறைவேற்றி வைப்பாருன்றதை முழுசாக நம்புகிறேன். இல்லாட்டி எனக்கு ஏன் அந்த எண்ணம் வரணும்? நான் ஏன் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் வாங்காமல் டியூஷன் சொல்லி கொடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு மட்டும் ஏன் வரணும் இல்லையா? அதனால் எனக்கு வந்து யூடியூப்லேருந்து இது வரைக்கும் எந்த வருமானமும் எனக்கு வரல. ஸோ எனக்கு யூடியூப்லேருந்து எனக்கு என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், பார்த்து சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நான் செகண்ட் டீ மணி 11:30 மணி ஆகுது. இன்னும் நான் சாப்பாடு செய்யலை, செய்யவும் முடியல. ஏன்னா 5 நாளுமே தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி வேலை தொடர்ந்து இருக்கிறதுனால, அதுக்கு முன்னாடி வந்து ஆடி மாதம் வேலை, வீட்லேயும் ரெகுலராக எல்லா ஒர்க்கையும் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு ஒரு யூடியூபை பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய அன்பை கொடுங்க, உங்கள் ஆதரவை கொடுங்க. உங்களால் தான் இன்றைக்கி நான் வந்து 21,446 சப்ஸ்கிரைபர் எனக்கு நீங்கள் உறவுகளாக கிடச்சிருக்கீங்க. உங்களுடைய பெரிய மனசு தான் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. நான் சேனல் ஆரம்பிக்கும் போது உன் மூஞ்சியெல்லாம் யார் பார்ப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க, சிரிச்சிருக்காங்க, நிறைய அவமானப்படுத்தியிருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் மீறி நம்ம செய்கிற நல்ல விஷயங்களை தொடர்ந்து நான் செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன். என்னோட மனசில் நான் நிறைய விஷயங்கள் சாதிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னோட குழந்தைய நான் பார்த்துக்கணும், நான் மட்டும்தான் பார்த்துக்கணுன்ற ஒரு சூழ்நிலை எனக்கு வந்தப்போ என்னோட கனவுகள், லட்சியங்கள், நான் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசை எல்லாத்தையுமே நான் விட்டுட்டேன். வேண்டாம், நம்மளுக்கு குழந்தை நல்லா இருந்தால் போதும், நம்ம குழந்தைய பார்த்துக்கிட்டா போதும்னு. ஸோ இப்போ வந்து எனக்கு இருக்க ஒரே ஆசை என்னென்னா, நம்ம படித்த படிப்பு என்றைக்குமே அது வேஸ்ட்டாக போகக்கூடாது. நீ படித்ததே வேஸ்ட்டுன்னு நிறைய பேர் சொன்னாங்க, இருந்தாலும் பரவாயில்ல, அந்த படிப்பை குழந்தைங்களுக்கு நம்ம இலவசமாக கொடுக்கணும், ஃபீஸ் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், தினமும் சாப்பிடுங்க நேரத்துக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 மணிக்கு மேலே நான் வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.